அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro_SU_Suresh. தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது திருமணத்திற்கு பின்பு தொழிலில் வெற்றி யாருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோங்க. நண்பர்களே, நம்ம ஒவ்வொரு மாதமும் பிருகுநந்தி நாடி வகுப்பானது மிக எளிமையான முறையில் கிரக இணைவுகளை வச்சு பலன் சொல்லக்கூடிய பிருகுநந்தி நாடி வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடைபெறக்கூடியது இன்றும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது நவம்பர் மாத வகுப்புங்க. இது வந்து 23வது பேட்ச், வாட்ஸ்அப் மூலமாக மட்டுமே நடைபெறக்கூடியது. 4 மாத வகுப்பு. இந்த வகுப்பில் கலந்துக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் அதாவது கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த கோர்ஸ் சம்பந்தமான விவரங்களை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மிக எளிமையான வகுப்பு, ஆர்வமுடைய அனைவரும் கற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் பார்ப்பதற்கு. சரியா? சரிங்க. இப்போ நம்ம வந்து திருமணத்திற்கு பின்பு தொழிலில் வெற்றி யாருக்கு? இப்போது அதாவது சொந்தமாக தொழில் செய்கிறவங்க அதாவது கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. அதாவது தன்னுடைய அளவுக்கு அதிகமாக வாங்கிய கடனானது அவர்கள் எவ்வளோதான் வெற்றி பெற்றாலும் அது வந்து அந்த ப்ராஃபிட் அது சாப்பிட்டுட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அல்லது வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். திருமணத்துக்கு பின்பு அது கிளிக் ஆகலாம். அல்லது இந்த கடனோடு இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க, சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறவங்க, திருமணத்துக்கு பிறகு யாராவது ஒருத்தர் மாமனார் வழியிலையோ மைத்துனர் வழியிலையோ இல்லை மனைவியோ ஒரு உதவி செய்து அந்த தொழிலானது வேறு ஒரு ஸ்டேஜுக்கு ரொம்ப ஒரு வெற்றிகரமானதாக ஆகுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சொந்த தொழில் செய்யணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் அதில் ஒரு தயக்கம், பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். திருமணத்துக்கு பிறகு ஒரு சின்னதாக ஒரு ஆரம்பித்த ஒரு தொழிலானது மிக வெற்றி பெற்று ஒரு உயர்ந்த நிலையை அடையும். அல்லது ரொம்ப சின்ன லெவலில் பண்ணிகிட்டே இருப்பாங்க. திருமணத்துக்கு பிறகு அந்த தொழிலை பெருசாக்கி நல்ல நிலைமைக்கு போவாங்க. இதுதான் வந்து வெவ்வேறு வகையான பெர்முடேஷன்ஸ். சரி, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருமணத்துக்கு பின்பு வெற்றி தொழிலில் வெற்றி யாருக்கு என்ற கேள்வி வரும்பொழுது இரண்டு ஜாதகத்தையும் நம்ம இணைத்து தான் பலன்களை பார்க்க வேண்டும். சரிங்களா? இப்போ ஆணோட ஜாதகமாக இருக்கட்டும், பெண்ணோட ஜாதகமாக இருக்கட்டும், யார் இந்த தொழிலில் வெற்றி பெற வேண்டுமோ அவர்களுடைய ஜாதகத்தை முதலில் எடுத்துக்கொள்ளுங்கள். அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதகத்தை முதல்ல எடுத்துட்டு சொந்த தொழில் என்றால் 10ஆம் பாவகம், 10ஆம் பாவக அதிபதி, இதை நீங்கள் மறந்துடக்கூடாது. புரியுதுங்களா? ரைட்டு. அதுக்கு அடுத்தது, அதாவது இவர் சொந்த தொழில் செய்ய முடியுமாங்கிறது வேற கண்டிஷன்லாம் இருக்குது, அது எல்லாமே இருக்குது, கரெக்டாக இருக்குது. ஆனால் வெற்றி பெற முடியவில்லை அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை தான் நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கோம். புரியுதுங்களா? ஆணோ பெண்ணோ ஜாதகத்தை எடுத்து அவர்களுடைய 10ஆம் இடம் எது என்பதை நோட் பண்ணிக்கங்க. அல்லது 10ஆம் இடத்து அதிபதி எங்கே இருக்கார் அப்படிங்கிறதையும் நோட் பண்ணிக்கங்க. புரியுதுங்களா? 10ஆம் இடம், 10ஆம் இடத்து அதிபதி எங்கே இருக்கார் நோட் பண்ணிக்கங்க. இதை அவர்களுடைய பேர் இருக்காங்க இல்லையா, கணவனோ மனைவியோ இருக்காங்களோ, அவங்களோட ஜாதகத்தை எடுத்து இவர்களுடைய 10ஆம் இடத்தையோ 10ஆம் இடத்து அதிபதியையோ, மேலும் இன்னொன்று சேர்த்துக்கலாம், சந்திரனையோ, சரிங்களா, சந்திரனையோ இந்த அவருடைய திருமணமாக போதிலே அது ஆணோ பெண்ணோ அவர்களுடைய ஜாதகத்தில் அதே இடத்துல, சரிங்களா, அதே இடத்துல சிம்பிளான ரூல் தான். குரு சுக்கிரன் இருக்கும் பட்சத்தில், குரு சுக்கிரன் சனி பகவான், இதில் ஏதாவது ஒன்று இல்லை சனி பகவானுடைய பார்வையாவது இவருடைய பார்வையாக சனி பகவானுடைய பார்வையாவது அங்கே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக திருமணத்துக்கு பிறகு மிகப்பெரிய வெற்றியானது இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். நான் விதியை மறுபடியும் சொல்கிறேன். அதாவது யார் தொழிலில் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி யாருக்கு வருகிறதோ அவருடைய ஜாதகத்தை முதலில் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் அவருடைய 10ஆம் இடம் எது அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கங்க. அதனுடைய அதிபதி எங்கே இருக்காருங்கிறதையும் நோட் பண்ணிக்கங்க. திருமணத்துக்கு பிறகு வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறப்ப அவருடைய கணவனோ மனைவியோ வரப்போகிறாங்க இல்லையா, அவங்களோட ஜாதகத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஏற்கனவே நீங்கள் மார்க் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா ரெண்டு இடம், 10ஆம் இடம், 10ஆம் இடத்து அதிபதி ப்ளஸ் இதோட சந்திரன் எங்கே உட்காந்துருக்காருங்கிறதையும் நோட் பண்ணிக்கோங்க. இதை அவர்களுடைய ஜாதகத்தில் அதே இடத்துல அந்த வரப்போகிறாங்க இல்லையா, பேர் வரப்போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு அதே இடத்துல சுக்கிரன், குரு, சனி இந்த மாதிரியான கிரகங்கள் அங்கே இருந்தாலோ, சரிங்களா, குரு சுக்கிரன் அது அங்கே இருக்கணும். இருந்தது அப்படின்னா, ஏன்னா எங்கே வேணாலும் இருக்கலாம். அதாவது 10ஆம் இடத்துல குரு இருக்குது, அதே மாதிரி வந்து 10ஆம் இடத்துல அதிபதி இருக்கிற இடத்துல சுக்கிரன் இருக்குது, இந்த மாதிரி அமைப்பு இருந்தால் கூட பரவாயில்ல. அல்லது அவர்களுடைய, அதாவது வரப்போகிற கணவனோ மனைவி அவர்களுடைய ஜாதகத்தில் சனி ஒரு இடத்துல இருந்து, சரிங்களா, யார் வெற்றி பெறுவார்களா என்ற கேள்வி வருகிறது அல்லவா, அவர்களுடைய 10ஆம் இடத்தையோ சந்திரனையோ 10ஆம் இடத்து அதிபதி இருக்கின்ற இடத்தையோ சனி பகவான் பார்வை செலுத்தும் பொழுது நல்ல வெற்றியானது கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்படித்தான் மிக எளிமையான முறையில் இரண்டு ஜாதகங்களை வைத்துக்கொண்டு சிம்பிளான விதி தான், எல்லா பாவங்களுக்கும் இதை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? முக்கியமான ரோல் என்ன இருக்குது அப்படின்னா இந்த சனி பகவான், குரு, சுக்கிரன் இதெல்லாம் வச்சு நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ரைட்டு நண்பர்களே, இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்தது திருமணத்திற்கு பின்பு தொழிலில் வெற்றி யாருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். சரிங்களா? மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.